Sagayam I A S என்று சொல்லும்போதே உடல் சிலிர்க்கிறது. அவர் செய்த சாதனைகளும் கடந்து வந்த சோதனைகளையும் கேட்டால் நிச்சயம் நீங்களும் மெய்சிலிர்த்து போவீர்கள் என்பதில் எனக்கு ஐயமில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் சமகாலத்தில் நாமும் வாழ்கிறோம் என்பதில் நம் ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டும். ஐயா சகாயம் செய்த சாதனைகளும் கடந்து வந்த சோதனைகளும் ஒன்றல்ல இரண்டல்ல. லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து எனும் கொள்கை முழக்கத்தை தன் அலுவலகத்தில் மட்டுமின்றி அனைத்து அலுவலகத்திலும் வைத்து அதன்படி நடக்க அறிவுறுத்தி நீதிக்கு அஸ்திவாரம் போட்டார். தன் நீதிக்கும் நேர்மைக்கும் அரசாங்கம் இருபத்தி நான்கு பணியிடை மாற்றங்களை பரிசாக கொடுத்திருந்தாலும் ஒருபோதும் தன் நிலையிலிருந்து மாறாதவர் இவர். என் அரசு பணியில் எங்காவது ஓர் இடத்தில் ஒரு சிறு ஊழல் செய்து இருந்தாலோ, ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கி இருந்தாலோ பொதுமக்கள் முன்னிலையில் என்னை தூக்கில் போடலாம் என்று முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியவர். கூடலூர் கோட்ட வளர்ச்சி அதிகாரியாக இருந்தபோது அவரது அறையில் if you have power use it for the poor என்ற வாசகங்கள் இருக்கும். அதாவது உனக்கு அதிகாரம் இருந்தால் அதை ஏழைகளின் மேம்பாட்டிற்கு பயன்படுத்து என்பதுதான் அது. அதன்படியே தன் வாழ்விலும் வாழ்ந்து காட்டினார். தன் சொத்து பட்டியலை இணையத்தில் வெளியிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையுமே திரும்பி பார்க்க வைத்தார். மதுரையில் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் எல்ஐசி ஹவுசிங் லோனில் ஒரு வீடு, பேங்க் பேலன்ஸ் வெறும் ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் என்பதுதான் அவரது சொத்து பட்டியல். பெப்சி குளிர்பானத்தில் அழுக்கு படலம் படிந்து இருப்பதாகவும் அவை மனிதர்கள் குடிக்க ஏற்ற பானமில்லை என்றும் வயதான முதியவர் ஒருவர் கொடுத்த புகாரின் பேரில் மிக பெரும் பன்னாட்டு நிறுவனமான மதுராந்தகம் வட்டம் மாமண்டூரில் இயங்கும் பெப்சி என்ற குளிர்பான நிறுவனத்திற்கு தன் சொந்த செலவில் எட்டு பூட்டுகள் வாங்கி வந்து சீல் வைத்த நீதிமான் இவர். மதுரை மாவட்டத்தில் நடந்த கிரானைட் முறைகேட்டை விசாரித்த போது சாட்சியங்களை பாதுகாக்க இரவு முழுவதும் சுடுகாட்டிலேயே படுத்துவிட்டார். அப்போது எனக்கு சுடுகாட்டில் படுக்க பயமில்லை, ஆனால் இந்த சுதந்திர நாட்டில் இருக்கத்தான் பயமாக இருக்கிறது என குற்றவாளிகளுக்கு எதிராக உரக்க குரல் கொடுத்தார். வேட்டி தினம் என்ற புத்தம் புதிய திட்டத்தை கொண்டு வந்து லட்சக்கணக்கான நெசவாளர்களின் வாழ்க்கைக்கு புத்துயிர் கொடுத்தார். பதினோரு கோடி ரூபாய் நஷ்டத்தில் இயங்கிய கோஆப்டெக்ஸை ஒரே ஆண்டில் பதிமூணு கோடி ரூபாய் லாபத்தில் இயங்க வைத்தார். இதற்காக கைத்தறி புடவைகளில் அந்த துணியை நெய்த நெசவாளியின் புகைப்படம், பெயர், அந்த துணியை நெய்வதற்கு அவர் எடுத்துக்கொண்ட நாட்கள், உடல் உழைப்பு பற்றிய விவரங்களை தனி அட்டையில் அச்சிட வைத்தார். அதோடு எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த நெசவாளிகள் நூறு பேர் நெய்து கொடுத்த சேலைகள் அவர்களை பற்றிய விவர அட்டையுடன் விற்பனைக்கு வந்து வெற்றியும் பெற்றது.
நாமக்கல் ஆட்சியராக இருந்தபோது தொடுவானம், உழவர் உணவகம், ஊன்றுகோல் திட்டம், ஒரு கோடி மரக்கன்று திட்டம், கொல்லிமலை அடிவாரத்தில் தடுப்பணை திட்டம் போன்ற பயனுள்ள பல திட்டங்களை செயல்படுத்தி அதில் வெற்றியும் கண்டார். கிரானைட் மற்றும் கனிம மணல் கொள்ளையர்களுக்கு எதிரான மாபெரும் போரில் பல தடைகளை தாண்டி தன் கடமையை செவ்வனே செய்தார். மக்களை அழிக்கும் மது மலிவாக கிடைக்கும் இந்த தேசத்தில் மக்களை காக்கும் மருந்துகள் மலிவாக கிடைப்பதில்லை. அதற்காகவே மக்கள் பாதை என்ற அமைப்பின் மூலம் மக்கள் மருந்தகத்தை நிறுவினார். மக்கள் மருந்தகம் தமிழகத்தில் மட்டும் பதினாறு ஊர்களில் சிறப்பாக செயல்படுகிறது. சென்னை டிஆர்ஓவாக இருந்தபோது பிரபல ஓட்டல் நிறுவனம் ஆக்கிரமித்த நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அதிரடியாக மீட்டார். அதேபோல் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு ஆக்கிரமிப்புகள் சகாயத்தால் அரசின் வசமானது. சுனாமி நிவாரணப் பணிகளில் நடந்த முறைகேடுகளை களைந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் பலன் பெற உதவினார். தன்னை வருத்தி மக்களை வாழ வைக்கும் அதிசய பிறவி இவர். தான் மட்டுமின்றி தன்னை சுற்றி இருக்கும் சக அதிகாரிகள் அனைவரும் தன்னை போல் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் என நினைக்கக்கூடியவர். நேர்மை, கடமை, கண்ணியம் என என்றும் அநீதிக்கு எதிராக போராடும் இவரின் வாழ்க்கை பற்றி சகாயம் சந்தித்த சவால்கள், சகாயம் செய்த சகாயம் என இரு புத்தகங்கள் வெளிவந்துள்ளது. இந்தி தெரியாது என்பதை இருமாப்புடன் சொன்ன சத்தியத்தின் பிள்ளையான இவர் புதுக்கோட்டை அருகில் உள்ள பெருஞ்சுனை என்ற கிராமத்தில் உபகாரம்பிள்ளை சவரியம்மாள் தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் தன் குடும்பத்தில் ஐந்தாவது ஆண் குழந்தையாக பிறந்தார். பெருஞ்சுனையில் பள்ளிப்படிப்பு, புதுக்கோட்டையில் பட்டப்படிப்பு, சென்னை லயோலா கல்லூரியில் முதுநிலை பட்டப்படிப்பு, சென்னை அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பு என அடுத்தடுத்து தன் கல்வித் தகுதியை சகாயம் உயர்த்தி கொண்டே சென்றார். தர்மபுரியில் பயிற்சி ஆட்சியர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை என அரசு பதவிகளை ஏராளமாக வகித்துள்ளார். இவருக்கு விமலா என்ற மனைவியும் யாழினி என்ற மகளும் அருண் என்ற மகனும் உள்ளனர். தற்போதைய நிலையில் இவரை போன்ற நேர்மையான ஒருவர் முதல்வராக வர வேண்டும் என்ற எண்ணம் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பாகவே இருந்து வருகிறது. இதனை முன்னிறுத்தியே சில சமூக வலைத்தளங்களில் பக்கங்களும் உருவாக்கப்பட்டுள்ளன. மக்களின் எதிர்பார்ப்பை ஒன் மேன் ஆர்மியான திரு சகாயம் அவர்கள் பூர்த்தி செய்வாரா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.